Hello friends, welcome to Sports All Rounder YouTube channel. Kabaddi தான், எஸ், பிகேஎல் ஆக்ஷன் தான். இன்னும் 3 நாள் தான் இருக்குது. எல்லாம் எக்ஸைட்டடாக இருப்பீங்க. 15th of August, right? Independence Day வர, and as it is happy moment, right? ஓரளவுக்கு நியூயார்க்லாம் போயிட்டு வந்துட்டோம். அதோட வீலாக்லாம் பொறுமையாக போடுறோம். நிறைய எடிட்டிங்லாம் இருக்குது. ஆப்ஷன்லாம் முடிட்டோம். நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, நிறைய பேர் சப்போர்ட் பண்ணியிருந்தீங்க. Thank you so much. Last 4 நாளாக நிறையா கபடி வீடியோ போட முடியல, உங்களுக்கு தெரியும். அது because அங்கேருந்து அப்லோட் பண்ண முடியல. ரெக்கார்டட் வெர்ஷன் தான் கிரிக்கெட் போட்டுட்டு இருந்தோம். அது கூட ஒரு நேரம் வருத்தப்பட்டார், ஏன் சார் ரெண்டாக போடுறீங்க, ஒரே இதில் போடுங்க, வியூஸ்க்காக பண்ணாதீங்கன்னு. அந்த நண்பருக்கு நான் சொன்னேன், வியூஸ்க்காகலாம் பண்ணலப்பா, 30,000 சப்ஸ்கிரைபர் நீங்கள் ஒண்டி தான் ஒரே வீடியோவை போடுங்கிறீங்க, மற்றவங்கள பற்றி நான் கவனிக்கல, எல்லோரும் நிறையா வீடியோஸ் வேணுங்கிறாங்க. மெம்பர்ஸ் ஆகட்டும், சூப்பர் thanks போடுறவங்களாகட்டும், ரெகுலராக கமெண்ட் போடுறவங்களாகட்டும் சொன்னேன். அது அவர் வருத்தப்பட்டார் பேருக்கு. அது இருக்கட்டும், எல்லாருமே சந்தோஷப்படுத்த முடியாது இல்லையா? You can keep all 30,000 people. Maximum என்ன முடிஞ்ச அளவுக்கு எல்லா கண்டென்ட்டும் நாங்கள் அப்லோட் பண்ணுறோம், எல்லாத்துக்கும் பதில் சொல்கிறோம் மோஸ்ட்லி. அது ரொம்ப இம்பார்ட்டன்ட். Because எனக்கு நீங்கள் ரொம்ப முக்கியம். வியூஸ் வருதோ இது வருதோ பாருங்கள். நான் யூஎஸ்ஏ வந்தப்போ கூட அந்த ப்ளஷர் ட்ரிப்புக்கு வந்தேன் ஃபேமிலியோட. பட் ஸ்டில் நீங்களாம் வெயிட் பண்ணுவீங்களேன்னு தான் அப்பப்போ அப்டேட் பண்ணுறேன். போதும் பில்டப்பு, விஷயத்துக்கு வா. ரைஸ் PKL 11 சுதாகரோட இம்பார்ட்டன்ஸ் எந்த அளவுக்கு இருக்க போகுது, அவர் டாமினேஷன். எப்போதுமே செகண்ட் இயர் தான் உங்களுக்கு வந்து இம்பார்ட்டண்ட்டான சீசன் நான் எப்போதுமே சொல்லியிருக்கேன். மேக் ஆர் பிரேக் சீசன். ஏன்னா ஃபர்ஸ்ட் சீசன் விளையாடும் போது உங்களை அவ்வளோ கவனிச்சிருக்க மாட்டாங்க. என்ன தான் டிவியில் வந்து டொமஸ்டிக் மேட்ச், பழனி டஸ்கர்ஸ் விளையாடுறதெல்லாம் பார்த்தாலும் ரியலாக நீங்கள் வந்து எதிர ஃபசல் அட்ராச்சாரி ஆகட்டும், மணிந்தர் சிங் நிற்கிறாரு, சியானே, இன்னும் ஏகப்பட்ட டிஃபெண்டர் இருக்கும்போது எப்படி பர்ஃபார்ம் பண்ணுறீங்க தான் will define you. அதுதான் நரேந்தரும் ஃபர்ஸ்ட் சீசனில் 250 பாயிண்ட் எடுத்தார். செகண்ட் சீசனில் 190 தான் எடுக்க முடிஞ்சது. அது காரணம் அஷன் குமார் தான். ஸ்ட்ரெயிட்டாகவே நான் சொல்லுவேன், இது ஒளிவு முறையவே இல்லை, சரியாகவே அனுப்பவே இல்லை. 10 நிமிஷத்துக்கு அனுப்புறது, 15 நிமிஷத்துக்கு அனுப்புறது. But it a good job. அதுதான் நம்ம சொல்லணும். எந்த ஒரு ரைடர் 3-4 சீசன் கண்டினியூஸாக நல்லா பெர்ஃபார்ம் பண்ணுறாங்களோ அவங்க தான் will be another Pawan Sehrawat, Pardeep Narwal, Naveen Express, Arjun Deshwal, இவங்கெல்லாம் ப்ரூவ் பண்ணுவாங்க. Because continuously நீங்கள் பெர்ஃபார்ம் பண்ண, not here and தேர். அந்த விதத்தில் பார்த்தீங்கன்னா சுதாகருக்கு முக்கியமான டெஸ்ட் இப்போ தான் வருது, இப்போ வரப்போகிற சீசனில். அதுக்கு இன்னொரு முக்கியமான காரணம், அவங்க ரெண்டு மெயின் பிளேயர் ரிலீஸ் பண்ணிட்டாங்க ரைடரை, சச்சின் தன்வரையும் மஞ்சீப் தையாவையும். சச்சின் தன்வர் ரைட் ரைடரு, நம்ம சுதாகரன் லெஃப்ட் ரைடரு, மஞ்சீப் தையாவும் எடுத்துட்டாங்க. அவங்களோட போன சீசன் ஸ்டார்ட் ஆகும்போது ஃபர்ஸ்ட் ரைடர் சச்சின் தன்வரும், செகண்ட் வந்து மஞ்சித் தையா, மூணாவது தான் நம்ம எம் சுதாகர் இருந்தார். பட் நாலு ஆக ஆக மேட்ச் ஆக ஆக இவரோட இம்பார்ட்டன்ஸை புரிஞ்சுக்கிட்டு ப்ராக்டிஸில் பார்த்துட்டு இவர் செகண்ட் ரைடராக வந்துட்டார், உங்களுக்கே தெரியும். தேர்ட் ரைடர் ஆனார் மஞ்சித், அப்புறம் ஃபோர்த் ரைடராக வேறு ஒருத்தர் வந்தார் சந்த்வி குமார். ஸோ அந்த அளவுக்கு இவ்வளோ ஒரு கான்ஃபிடன்ஸ் இருந்தாங்க. ப்ரெஸ் கான்ஃபரன்ஸ் ஆகட்டும், கோச் கார்னரில் எல்லாத்துலேயும் ஒரு பொறுமையாக தான் பேசுகிறாங்க சுதாகரை. நடுவில் 3 நாள் மேட்சுக்கு வர இன்ஜுரியாக இருக்கும்போது கூட நீ ஹோட்டலே இருப்பா, வந்து ஸ்ட்ரெயின் பண்ண வேணாம்னு எல்லா ஃபெசிலிட்டியும் அவர் செஞ்சு கொடுத்தாங்க. ஒரு பிளேயர் ஹாப்பியாக இருந்தால் ஏன் அதை விட்டு போக போகிறாரு? ஸோ இப்போ அவரை மட்டும் ரீட்டைன் பண்ணிருக்குன்னா என்ன அர்த்தம்? ஸோ இந்த என்ஒய்பி மட்டும் இல்லை, அவர்கிட்ட கான்ஃபிடன்ஸ் நிறைய கொடுத்துருக்காங்க, டிஃபென்ஸ் வேறு பண்ணுறாங்க. அதனால He has to perform and இந்த சீசன் will define him. எந்த அளவுக்கு ஒரு மென்டல் ஸ்ட்ரென்த் இருக்குது, மைண்ட் ஸ்ட்ரென்த் இருக்குன்னு. டொமஸ்டிக் விளாட்றது வேறு, பிகேஎல் வித் ஃபாரின் பிளேயர்ஸ் விளாட்றது is different ball game. போன சீசனில் பார்த்தீங்கன்னா சுதாகர் 19 மேட்ச் விளையாண்டாரு, 105 பாயிண்ட்டு, சூப்பர் 10 3, சூப்பர் ரைடு 2. இப்போ அவங்க ரீட்டைன் பிளேயர்ல மொத்தம் 18 பிளேயர் முக்கியமாக நீங்கள் ரீட்டைன் பண்ணணும். 10 பிளேயர் தான் இவங்க ரீட்டைன் பண்ணியிருக்காங்க. பாக்கி மினிமம் 8 பிளேயர் எடுக்கணும். அதில் 2 பேர் ஓவர்சீஸ் பிளேயர் எடுக்கணும். இவங்க ரீட்டைன் பண்ண ரைடர் பாருங்களேன், இருக்கிறதுல டாப் கிளாஸ் ரைடர் இவர் தான், சுதாகர் தான் நம்மளது லெஃப்ட் ரைடர், PKL 10ல் எடுத்தது. அப்புறம் சந்தீப் குமார், அவர் ஆப்ஷனில் எடுத்தாங்க போன சீசனில். அப்புறம் தீபக் ஜாக்லான், குணால் மேத்தா, அவரும் PKL 10ல் வந்து லெஃப்ட் ரைடர், அவர் எடுத்தாங்க அண்ட் புதுசாக சைன் பண்ணது. அப்புறம் Sahil Patil new signing, Ayan new signing இந்த சீசனில். இவங்க எல்லாமே ரைடர்ஸ் தான். இந்த சாஹில், அயலான் இவங்கெல்லாம் வந்து தீபக் இவங்கெல்லாம் டொமஸ்டிக்கில் நல்லா பெர்ஃபார்ம் பண்ணிட்டு வந்திருக்காங்க. ரைட், இப்போ என்ன பெரிய பிரச்சனை சொல்ல போகிறீங்க? இவங்ககிட்ட பர்சு 3 கோடி 55 9 லட்சம் இருக்குது. கதையில் கூட நான் வீடியோ போட்டால் தமிழ் தலைவா சச்சின் தெண்டுல்கர் எடுக்க வாய்ப்பு இருக்குன்னு நிறைய பேர் மிக்ஸ்டு ரியாக்ஷன் வந்தது. எல்லாரும் நான் சொல்கிறத ஒத்துக்கணும்னு அவசரம் இல்லையா, அவசியம் இல்லை இல்லையா? Opinion differs but it matters. எல்லாரும் சொன்னீங்க எஃபிஎம்ல எடுப்பாங்க, நானும் சொல்கிறேன் எஃபிஎம் எடுக்கிறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குது. பட் சில ரெக்கார்ட்ஸ் அவங்க டக்குன்னு சொல்லிடுறேன் பாருங்களேன். இவர் ரிலீஸ் பண்ணதுக்கு இன்னொரு காரணம் என்னன்னா, PKL 8லேருந்தே விளையாடுறாரு. PKL 8ல் இவரோட பர்ஃபார்மன்ஸ் 172 பாயிண்ட் 23 மேட்ச். PKL 9ல் 20 match 176 point, much difference இல்லை, 4 4 பாயிண்ட் தான். PKL 10ல் 22 மேட்ச் 171 பாயிண்ட், கன்சிஸ்டண்ட்டாக அதே 3 பாயிண்ட் தான் ரீட் பண்ணிட்டு வந்திருந்தாரு. மோர் தென் குரோருக்கு போனவர் வேறு. ஸோ அது ஒரு ரீசன். சச்சினை வந்து எஃபிஎம் கண்டிப்பாக ட்ரை பண்ணுவாங்க. ஏன்னா இவன்ட்ட 3.59 இருக்குது. அதுக்காக எல்லா பணத்தையும் அதில் போட்ட முடியாது. என்ன கேட்டிங்கன்னா 1 கோடி 50 லட்சம் வரைக்கும் போவாங்கன்னு நினைக்கிறேன். அதுக்கப்புறம் நிறுத்திடுவாங்க. அதுக்கப்புறம் உங்களால் முடியாது. ஏன்னா மினிமம் 8 பிளேயர் சொன்னோன்னா அதில் 2 ஓவர்சீஸ் பிளேயர் வேணுமா? இப்போ இவங்களுக்கு கண்டிப்பாக right cover right defender must. இவங்க எடுத்து வச்சிருக்கிறதுல லெஃப்ட் கவர் லெஃப்ட் டிஃபெண்டர் தான். Strong right cover strong right டிஃபெண்டரில் இப்போ பிக் ரைடர் அவங்களுக்கு கண்டிப்பாக தேவை. ஸோ அதுவும் இல்லாமல் சச்சின் தெண்டுல்கர் வந்து ஏ கேட்டகரியாக ஃபஸ்ட்டு எடுத்தோன்னே வந்துடும் அவங்களோட கேட்டகரி ஆப்ஷனுக்கு. நீங்கள் அப்புறம் பார்த்துக்கலாம், பின்னாடி பார்த்துக்கலாம், நாளைக்கு பார்த்துக்கலாம் கிடையாது. எடுத்தோன்னே வந்தாலே எஃபிஎம் நீங்கள் அப்படியே டிசைட் பண்ணி ஆகணும். ஸோ எடுத்தோன்னே அவர் எடுத்தீங்கன்னா அப்புறம் டிஃபெண்டருக்கு காசு இருக்கா, இது ஓவர்சீஸ் பிளேயருக்கு காசு இருக்கா, இன்னும் மற்ற 8 பிளேயர் மொத்தம் இன்னும் எடுக்கணும், அது காசு இருக்கா, இதெல்லாம் நிறையா ஒரு மாதிரி டென்ஷனான சுச்சுவேஷன் தான் இவங்களுக்கு. ஸோ விகரஸாக போவாங்களா I doubt தான். எஃபிஎம்க்கு யூஸ் பண்ண ஆப்பர்ச்சுனிட்டி இருக்காது. மற்ற 7 பேருக்கு என்ன பண்ண போகிறீங்க? ஒரு டிஃபெண்டர், மெயின் டிஃபெண்டர் ஒன்று வேணுமே. ரைட்டில் வந்து கவரும் ரைட்டில் டிஃபெண்டர், இவங்க இருக்கிறதெல்லாம் லெஃப்ட் தான் எடுத்து வச்சிருக்காங்க. ஸோ அது ஒரு ஒன்று பார்க்கணும். மஞ்சித் வேணால் எஃபிஎம் எடுப்பாங்களா, அதுவும் எனக்கு தெரியல. அவரும் 115 பாயிண்ட் தான் எடுத்தார் முடிஞ்சு போன சீசனில் 22 மேட்சஸில். And playing from PKL 8 நல்ல பிளேயர் தான், no doubt at all Sachin. But போன வாட்டி நீங்கள் சுதாகர்னா மேபி சச்சினு நிறைய ரைடு எடுத்து ஒரு 250 கூட போயிருக்கலாம். But life has to move on இல்லையா? எவ்வளோ நாள் தான் ஒரே சீனியர் பிளேயர் விளையாடிட்டு இருக்க முடியும்? நியூ பஞ்ச் வந்து they have to take over. இப்போ நரேந்தர் எப்படி டேக் ஓவர் பண்ணிக்கிறாரு, சுதாகர் எப்படி டேக் ஓவர் பண்ணிக்கிறாரு, நெக்ஸ்ட் ஜெனரேஷன் ஆஃப் பிளேயர்ஸ் வந்துட்டே இருக்காங்க. இப்போ கிஷன் தூள வர ரிலீஸ் பண்ணிட்டாங்க, அவருக்கு அவங்க எஃபிஎம் யூஸ் பண்ணலாம். அது எவ்வளோ எடுக்க போகிறாங்க, என்ன பண்ண போகிறாங்க, ஒரு மாதிரி டிஃபிகல்ட் சுச்சுவேஷனில் தான் அவங்க இருக்கிறாங்க. எதுவாக இருந்தாலும் சுதாகரோட importance is very very important. இப்போ சப்போஸ் சச்சின் தன்வர் எடுக்கலாம், என்ன கேட்டால் சுதாகர் தான் மெயின் ரைடர் ஆகிடுவார். எப்படி பவன், நவீன், பர்தீப் நர்வாலாம் மெயின் ரைடர் இருக்கலாம், அது மாதிரி இவர் தான் மெயின் ரைடர் ஆகிட்டாருன்னா இன்னும் ரெஸ்பான்சிபிலிட்டி ஜாஸ்தியாகும். இங்கே தான் எல்லாம் கீனாக நோட் பண்ணுவாங்க, இங்கே தான் எல்லாரும் மார்க் பண்ணி வருவாங்க, இவர் எப்படி அவுட் பண்ணுறது, பயங்கர புயல் மாதிரி வராரு you know. And specially அவரோட ரீச் ஆகட்டும், போனஸ் எடுக்கிற ஸ்டைல் ஆகட்டும், நழுவி நழுவி வரதாகட்டும், டுப்கி ஆகட்டும், ஜம்ப் பண்ணுறதாகட்டும், நிறைய இப்போவும் நிறைய இம்ப்ரூவ் பண்ணியிருக்காரு. ஃபிட்னஸ் போன சீசன் லேசாக 3 மேட்ச்சுக்கு மட்டும் டென்ஷன் இருந்தது, அது நல்லா மேனேஜ்மெண்ட் ஹேண்டில் பண்ணாங்க, அதான் ரொம்ப முக்கியம். அண்ட் சச்சின் தன்வரை தமிழ் தலைவர் எடுக்கவே ஒரு வீடியோ போட்டிருக்கேன், காரணத்தோட தான். குத்து மதிப்பாக வியூஸ்க்காக போட வேண்டிய எனக்கு அவசியம் இல்லை. நான் உங்களை மாதிரி youngsters, next generation of people, என்னோட நிறையா விஷயங்கள் உங்களுக்கு தெரியுது. நீங்கள் இன்ஸ்டாலையும் ட்விட்டர்லேயும் ஆக்டிவாக இருக்கிறனால உங்களுக்கு நிறைய விஷயங்கள் தெரியுது. நிறைய என்னோட கருத்துக்களோட ஒத்து போகிறீங்க, ஒத்துக்கு போகாதவங்களும் இருப்பாங்க. எல்லாருமே ஒத்துக்கணும்னு அவசியம் இல்லை எந்த விஷயமும். There will be ups and downs. So இதுதான் சச்சின் தன்வர் ரைட் ரைடராக எடுப்பாங்களா இல்லையா? அப்படி அவர் மிஸ் பண்ணிட்டாருன்னா யார் இருப்பாங்க? பவன் ஷெராவத் கண்டிப்பாக போவாங்க, மணிந்தர் சிங்க்கு போவாங்க. அதெல்லாம் ஆப்ஷன் எவ்வியம் கிடையாது, அது பிட்டை பொறுத்தது எவ்வளோ தூரம் போகுதுன்னு. இவங்களுக்கு மெயின் கேட்சே அந்த டிஃபெண்டர்ஸில் 2 வேணும், ஒரு பெரிய ரைடர் வேணும். என்ன பண்ண போகிறாங்கன்னு தெரியல. அண்ட் அவங்களோட ஸ்ட்ராட்டஜி என்னன்னு போக போக தான் பார்க்கணும். ஸோ ஓடி போயிடுச்சு நாலு கடை கடன்னு, இதை வரும் அதை வரும் இதை வரும், எப்போ வரும் சார், அப்புறம் சார் சொல்லுங்கள் சார், டைம் சார். அது வேறு டைம் நிறைய பேர் கேட்டிங்கன்னு அஃபிஷியலாக தெரியல. கரெக்ட் டைம் நான் அப்டேட் பண்ணுறேன். லைவ் வருவீங்களாங்கன்னா I will try my level best to come live. எனக்கு உங்களோட இன்ட்ராக்ட் பண்ணணும்னு ஆசை தான். ஸோ நேற்று நைட்டு அவசரமாக டயர்டாக நியூயார்க்கில் வந்த உடனே போட்ட ராத்திரி ராத்திரியாக அது கூட ஒருத்தர் குறை போட்டுக்கிட்டாரு, சொன்னதே ஏன் சொல்லி எங்களை கொடுமைப்படுத்துகிறாங்க. பிடிக்கலன்னா பார்க்க வேணாம், சிம்பிள், அவ்வளோதான் இல்லையா? Anyway, nevertheless no hard feelings, take it easy. Big test for M Sudhakar. சுதாகருக்கு ஒரு பெரிய சோதனை, ஒரு பெரிய சாதனை காத்து கொண்டு இருக்குது. அதான் நம்ம பார்க்கணும். Make or break season for நம்ம சுதாகர். ரைட், அப்டேட் பண்ணிட்டு உங்கள் கருத்து எதுவாக இருந்தாலும் சொல்லுங்கள். புரிய பார்த்ததுக்கு நன்றி. Like, comment, share and subscribe. சந்திக்கிறேன். Thank you so much.